இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Bigg Boss 3 promos பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ எஸ், ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர அலப்பரோட ஆரம்பிச்சிருக்கு. என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க? பொதுவாகவே பிக் பாஸ் டாஸ்க் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்டான டாஸ்க் தான் இருக்கும். அந்த வகையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹவுஸ்மேட்ஸில் இருக்கிற பாய்ஸ் எல்லாத்தையும் லேடி கேட்டை போட்டு ஏதோ ஒரு சண்டை முட்டி விட்டுருக்காங்க போல. அதில் வந்து kavin வந்து Abirami மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோகன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா MadhuMitha மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. சாண்டி மீரா முத்துமா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு எப்போ முடிஞ்சமான பாட்டில் பிரச்சனை இன்னைக்கு எடுத்து பேசி பயங்கரமாக காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி தான் ப்ரோமோ இருக்கு. பட் எபிசோட் பார்த்தா தான் சிரிச்சுக்கிறாங்களா பின்னாடி போய் அடிச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியும். செகண்ட் ப்ரோமோ பத்தி சொல்லவே வேண்டாம். எனக்கும் ஆப்வியஸா ஒண்ணுமே புரியல. சாட்சியும் சரணும் பேசிட்டு இருக்காங்க. இது ரெண்டும் பேசினாலே கண்டிப்பா ஏதோ ஒரு பஞ்சாயத்து இருக்கு அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்மான விஷயம். பட் ரெண்டு பேருமே வந்து kavin பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ kavin அண்ட் காதல் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. kavin காதல் பத்தி சொல்லவா வேணும். உள்ள வந்து மூணு பேர்த்தையும் அட் அ டைம் லவ் பண்ணவங்க தான் நம்ம kavin. ஸோ இப்போ யாரை பத்தி பேசிட்டு இருக்காங்க? kavin Abirami பத்தி பேசுறாங்களா, kavin சாட்சி பத்தி பேசுறாங்களா, இல்ல kavin லாஸ்லியா பத்தி பேசுறாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு எபிசோட் பார்த்தா தான் தெரியும். ஆனா ஷெரனும் சாட்சியும் வந்து பயங்கரமா வந்து பிளான் போடுறாங்க அப்படிங்கிறது மட்டும் செகண்ட் ப்ரோமோல அப்பட்டமா தெரியுது. ஸோ இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல kavin வந்து பயங்கர சோகமா இருக்காங்க. யாரோ ஏதோ சொல்லி கவினுக்கு வந்து சுருக்கு நேரிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அந்த சுருக்கு நேர அளவுக்கு யார் என்ன சொன்னாங்க அப்படிங்கறத இன்னைக்கு எபிசோட் பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ தேர்ட் ப்ரோமோ பத்தி சொல்லணும்னா எல்லாருமே பயங்கரமா எதிர்பார்த்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ எஸ், மீரா மிதுன் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா வனிதா மேல தன் பொண்ணை கடத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் கேஸ் விழுந்திருக்கு. ஸோ செகண்ட் ஹஸ்பண்டுக்கும் அவங்களுக்கும் பிறந்த பொண்ணு தான் ஜோவிதா. ஸோ அவங்க பொண்ணை தெலுங்கானா வந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்க அந்த சமயம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க EVP set பக்கத்துல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பயங்கரமா நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு சொல்லி இப்போ இவங்களை விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ மேபி அந்த விசாரணை நடக்க போறதா இருக்குமோ என்னவோ. இவங்க வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரேஷ்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு இந்த கேஸ் முடிகிற வரையும் குழந்தைய வந்துட்டு அவங்க வைக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இது பண்ணி குழந்தை கண்ணில் காமிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு அப்படியே போனாங்கன்னா திருப்பி அவங்க வராங்க, வேற காஸ்டியூம் போட்டு வராங்க, வந்து குழந்தைய பார்த்துட்டியாங்கிற மாதிரி ஏதோ பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு கண்டிப்பா போலீஸ் என்ட்ரி இருக்கு, வனிதாக்கு ஒரு பயங்கரமான என்கொயரி இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இவங்க மது பார்த்து தமிழ் பொண்ணு தானே ஏன் தாலியை கழட்டிச்சுன்னு கேட்டிருக்க வேணாமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ப்ரோமோ பத்தி தோணுச்சு. It's okay, நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். வனிதா விஜயகுமார போலீஸ் என்ன மாதிரி என்கொயரி பண்றாங்க, என்ன மாதிரி முடியுது, அண்ட் கவினுக்கு உள்ளார என்ன பிரச்சனை, ஸோ யாரு யார் மாதிரி ஆக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு எபிசோட்ல வந்து வெட்ட வெளியா தெரிஞ்சிடும். ஸோ இன்னைக்கு எபிசோட்காக நான் ஆர்வமா காத்துட்டு இருக்கேன். நீங்களும் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல மறக்காம உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணிருங்க. அண்ட் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பிகில் பட்டனை டாங் தட்டிடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ்லாம் ரெகுலரா உங்களுக்கு வந்து சேரும். Until then, bye bye, take care from Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் 2 படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.